சரண் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த மூன்று அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் கட்டாயம் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வம் உங்களை காத்து நிற்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அறிகுறி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்காலமும் அறிந்த ஒரு தெய்வம் தான் நம்ம குலதெய்வம், நம்ம தாய் தெய்வம். அந்த தெய்வம் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா நம்ம கூப்பிடாமலே நமக்காக ஓடோடி வரக்கூடிய தெய்வம் தான். அந்த தெய்வம் நம்மளை காத்து நிற்கின்றது அப்படிங்கிறது ஒரு சில அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீரென்று உங்கள் வீட்டில் நல்ல மகிழ்ச்சி, நல்ல பொருளாதார நிலையெல்லாம் இருந்துகிட்ருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் விரய செலவுகள் அதிகம் வருவது, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுவது, பொருட்கள் காணாமல் போவது, இது போன்று தொடர்ந்து நடக்கின்றது அப்படின்னா குலதெய்வம் உங்களுக்கு காவலாக இருக்கின்றது என அர்த்தம். என்னங்க சொல்றீங்க, பொருள் காணா போகிறது, விரைய செலவு வர்றதுக்கெல்லாம் குலதெய்வம் காவலா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ராசிகளில் கிரக அமைப்புகளை நீங்கள் பார்க்கும்போது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு உயிருக்கு நிகரான கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கஷ்டம், அதாவது ஒரு சிலருக்கு உயிரே போகக்கூடிய கஷ்டம் கூட இருக்கும். ஏண்டா உயிரோட இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு கொடுக்காமல் வெறும் பொருட்களோடு என்னுடைய குழந்தைய நான் காப்பாற்றிக்குவேன், உனக்கு என்ன ஏதாவது செலவாகணும், ஏதாவது ஒன்று தேவையில்லாமல் போகணும், அதானே நீ பணத்தை எடுத்துக்கோ, என் பிள்ளைக்கு நான் கிரக நிலை சரியானதுக்கப்புறம் அவனுக்கு எப்படி வியாபாரத்தை செழுமையாக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி குலதெய்வம் உங்களுக்கு காவலாக இருந்து விரய செலவுகளோடு உங்களுக்கு தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போகும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ராசிக்காரர், உதாரணத்துக்கு இப்போ மேஷ ராசிக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கு நேரம் சரியில்லைங்க. நிறைய மேஷ ராசிக்காரங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து மன கஷ்டம் இருக்கும், ஒரு சிலருக்கு பொருள் கஷ்டம் இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப வியாதிகளால் கஷ்டம் இருக்கும். இந்த வியாதிகள்லாம் இல்லாமல் பொருள் கஷ்டம் இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் ரொம்ப பொருள் கஷ்டமாக தான் வருது, ஆனால் அடுத்த மாதம் நல்லா வியாபாரம் ஓடுச்சு, நான் அதை வச்சு சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த குலதெய்வம் காவலாக இருந்திருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம எங்கேயாவது போகுவோம், போகும்போது வாகனத்தில் பழுது வந்து கொண்டே இருப்பது, அடுத்து நம்ம வீட்டை விட்டு தாண்டி போகும்போது நிறைய தடங்களுக்கான அறிகுறி தெரிந்து கொண்டே இருப்பது, இது அனைத்தும் உங்களுக்கு காவலாக குலதெய்வம் இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னங்க வாகனம்லாம் ரிப்பேர் ஆனதுக்கெலாம் சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் முன்னோர்கள் நம்ம பாட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சவணம் பார்ப்பாங்க. இதெல்லாம் இப்படிலாம் நடக்குதா, ஐயோ ஏதாவது ஒரு தப்பாக இருக்குமோ, நம்ம தெய்வம் தான் நமக்கு காட்டி கொடுக்குதோ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு சவணம் காட்டுவாங்க. அது ஒவ்வொன்றும் அவர்கள் வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்றாக தான் இருக்கும். அதாவது எங்கேயாவது வெளில போகிறப்ப திடீர்னு கண்ணாடி உடையிறது, இல்லை ஒரு பச்சை மட்டை வந்து கீழே விழுவுறது, பல்லி தலையில் விழுவுறது, இது அனைத்துமே நமக்கு தெய்வங்கள் காட்டக்கூடிய ஒரு சவனங்கள் தான். என்னங்க ஒரு மரம்னா இருந்தால் அது மட்டை விழுவ தானே செய்யும். மட்டை காய்ந்த மட்டைகள் விழுவலாம். பச்சை மட்டை விழுவுது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு அறிகுறி நம்ம தெய்வம் நமக்கு காட்டுகின்றது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுபோல் சவனம் தொடர்ந்து காட்டினால் ஒன்று உங்கள் குலதெய்வத்தை கட்டாயம் நீங்கள் ஒரு வெளியே போய் தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு குலதெய்வ விபூதியை நெத்தியில் இட்டு கொண்டு செல்லலாம். இல்லை என்றால் அந்த வெளியே செல்லும் வேலையை சற்று தாமதமாக நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தில் நீ வெளியே போனால் உனக்கு பெரிய ஆபத்து வரும்னு நம்ம தெய்வமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. இது வெளியூர் போகிறதுக்கு இல்லை வெளியே போகிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது ஒரு சுப காரியங்கள் செய்யும் போதும் இது போன்ற தடைகள் வருவது. அதாவது ஒரு ஒரு பொண்ணு உங்கள் வீட்டில் இருக்க மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், இது போன்ற தடங்கள் அதிகம் வந்துச்சுன்னா இந்த மாப்பிள்ளை வேண்டாம், இது நம்ம பொண்ணுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதையும் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு உணர்த்தும். ஏன்னா நம்ம குலதெய்வம் தாய் தெய்வம், நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தெய்வம் தான் அந்த தாய் தெய்வம். அந்த தெய்வம் சொன்னுச்சுன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மன கஷ்டத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அதற்கான ஆறுதல் வார்த்தைகள் உங்கள் குலதெய்வத்தின் மூலமாக ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது எப்படி சொல்கிறதுனா, நான் ரொம்ப கஷ்டமாக இருப்போம். நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது கூட நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னு தெரியாது. ஆனால் அதற்கான ஆறுதல் வார்த்தைகள் அவர்கள் மூலியமாக நமக்கு கிடைக்கும். நம்ம மனக்குழப்பத்தில் இருக்கும்போது யாராவது ஒருத்தவங்க வந்து தெளிவான ஒரு இது கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய டிவி மற்றும் மொபைலில் கூட உங்கள் மனக்குழப்பத்திற்கு தீரக்கூடிய ஒரு சில வசனங்கள், ஒரு சில வீடியோக்கள் உங்கள் கண்ணில் படும். இதெல்லாம் நம்ம தெய்வங்கள் உங்கள் கூடவே இருக்கின்றது, உங்களுக்கு காவலாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால் கூட ஓம் குலதெய்வம் சரணம் சரணம் அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் சரண் கிருஷ்ணா யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.